மறைந்த தேமுதிக நிறுவன தலைவர் vijayakanth அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு தின நிகழ்ச்சி அழைப்பிதழை aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவிடம் captain vijayakanth-இன் மகன் vijay prabhakaran மற்றும் தேமுதிக துணை செயலாளர் எல் கே சுதீஷ் உள்ளிட்டோர் நேரில் வழங்கி அழைப்பு விடுத்தனர். மறைந்த தேமுதிக நிறுவன தலைவர் captain vijayakanth அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு தினம் வரும் இருபத்தி எட்டாம் தேதி சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்தில் அனுசரிக்கப்படுகிறது. captain vijayakanth அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு தின நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கான அழைப்பிதழை சென்னை போயஸ் கார்டனில் உள்ள ஜெயலலிதா இல்லத்தில் aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவை captain vijayakanth-இன் மகன் vijay prabhakaran மற்றும் தேமுதிக துணை செயலாளர் எல் கே சுதீஷ் ஆகியோர் நேரில் சந்தித்து வழங்கினர். அப்போது vijayakanth அவர்களின் மார்பளவு சிலையையும் நினைவு பரிசாக புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு வழங்கினர். இந்த நிகழ்வில் தேமுதிக துணை பொதுச் செயலாளர் பார்த்தசாரதி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி மற்றும் அக்கட்சி நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.